பாழடைஞ்சு நிர்மானுஷ்யமா கடந்துச்சு. யுத்தம் என்னத்துக்கு, பகைமை என்னத்துக்கு? யாருமே எதிர்பார்க்காதபடி குண்டோதரன் புத்த பிக்ஷுவோ அருவருப்புடனோ ஆத்திரத்துடனோ அப்ப அவருடைய முகத்துல உண்டான மாறுதல்களை தீப குண்டோதரனோட மார்பையே கீறி காஞ்சி மாநகரத்திலிருந்து ஏழு காத தூரத்துல தில்லைப்பதிக்கு போகிற மார்க்கத்துல அசோகபுரம்ங்கிற ஊர் இருந்துச்சு. இந்த ஊருடைய மத்தியில பரத கண்டத்தை ஒரு குடை நிழல்ல ஆண்ட சக்கரவர்த்திகளுக்குள்ள ஒப்புயர்வற்ற தர்ம சக்கரவர்த்தியான அசோகவர்த்தனர் தேசமெங்கும் நிலைநாட்டிய ஸ்தம்பங்கள்ல ஒண்ணு கம்பீரமா நின்னுச்சு. ஒரு காலத்துல இந்த அசோக ஸ்தம்பத்தை சுத்தி இருந்த புத்த விகாரங்கள்ல ஓர் ஆயிரம் புத்த பிக்ஷுக்கள் வாசம் செஞ்சாங்க. புத்த மதத்தை சேர்ந்த கிரகஸ்தர்கள் வாழ்ந்த ஆயிரக்கணக்கான வீடுகளும் இருந்துச்சு. மாலை நேரத்துல புத்த சைத்தியங்கள்ல பகவான் புத்தருக்கு ஆராதனை நடக்கிறப்ப தூபங்கள்ல இருந்து எழற நறுமண புகையானது ஊரெல்லாம் கவிந்திருக்கும். நூத்துக்கணக்கான பூஜை மணிகள் கன கனன்னு ஒழிச்சிட்டு இருக்கும். புத்தரோட சன்னதியில ஆயிரக்கணக்கான தீபங்கள் ஜொலிச்சிட்டு இருக்கும். பிக்ஷுக்களும் கிரகஸ்தர்களும் கையில புஷ்பம் நிறைந்த தட்டுக்களை ஏந்திட்டு பத்தி பத்தியா சைத்தியங்களுக்கு போயிட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட அசோகபுரமானது இப்ப பாழடைஞ்சு நிர்மானுஷ்யமா கடந்துச்சு. சைத்தியமும் விகாரமும் சேர்ந்தமைந்த ஒரே ஒரு கட்டடத்துல மட்டும் ஒரு சின்ன தீபத்துடைய ஒளி காணப்பட்டுச்சு. மற்ற கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து தகர்ந்து பாழா கடந்துச்சு. இடியாத கட்டடங்கள்ல இருள் சூழ்ந்திருந்துச்சு. தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அசோக சக்கரவர்த்தியால நிலைநாட்டப்பட்ட தர்ம போதனை ஸ்தம்பம் மட்டும் தாவல்யமான சந்திரிகையில தர்மத்துக்கு என்றும் அழிவில்லைங்கிறத ஸ்தாபித்து கொண்டு தலை தூக்கி நின்னுச்சு. இப்படிப்பட்ட அசோகபுரத்துக்கு இருட்டி இரண்டு நாழிகைக்கு அப்புறமா ஆயனரும் சிவகாமியும் மற்றவங்களும் வந்து சேர்ந்தாங்க. அசோகருடைய ஸ்தம்பத்துக்கு பக்கத்துல அவங்க வந்தப்ப ஆயனர் வான நோக்கி நெடிதோங்கி நின்ற அந்த ஸ்தம்பத்தை அண்ணாந்து நிலா வெளிச்சத்துல பார்த்தாரு. அது வரைக்கும் அவங்களுக்குள்ள நிலவிய மௌனத்தை கலைச்சுக்கிட்டு, ஆஹா, அசோக சக்கரவர்த்தி எத்தகைய சர்வோத்தமர்! உலகத்துல தோன்றும் அரசர்கள் சக்கரவர்த்திகள் எல்லாம் அசோகரை போன்றவர்களா இருந்தா இந்த பூவுலகம் எவ்வளவு ஆனந்தமாயிருக்கும். யுத்தம் என்னத்துக்கு, பகைமை என்னத்துக்கு, ஒருவரோட ரத்தத்தை ஒருவர் சிந்தறது என்னத்துக்கு? பூவுலக மாந்தர்கள் எல்லாம் ஒருவருக்கொருவர் அன்பு செய்துட்டு அகிம்சையை மேற்கொண்டு ஆனந்தமா வாழலாகாதா அப்படின்னு சொன்னாரு. அப்ப சிவகாமி குறுக்கிட்டு, அப்பா இது என்ன, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் உங்களுக்கும் கத்தி எடுத்துட்டு யுத்தம் செய்ய ஆசை உண்டாவதா சொன்னீங்க. இப்ப பார்த்தா அன்பு அகிம்சை ஆனந்தம்னு சொல்றீங்களே, உங்களோட மனசு இப்படி சஞ்சலம் அடைஞ்சு நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொன்னான். உண்மைதான் சிவகாமி, என்னுடைய மனசு இப்பவெல்லாம் ஒரு நிலையிலேயே இல்லை. புத்த பகவான் இந்த உலகத்துல அன்புடைய ஆட்சியை நிலைநாட்ட பார்த்தாரே, அவரோட பிரயத்தனம் ஏன் வீணா போச்சுங்கிறத நினைச்சு என்னுடைய மனசு சஞ்சலப்படுதுன்னு ஆயனர் சொன்னாரு.
அப்ப பிக்ஷு வாய் திறந்து, ஆயனரே, புத்த பகவானுடைய போதனையை ஏத்துக்கிற பக்குவம் மனித குலத்துக்கு இன்னும் ஏற்படலை, அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொன்னாரு. யாருமே எதிர்பார்க்காதபடி குண்டோதரன் சம்பாஷணையில கலந்துட்டு, மனித குலம்னு பொதுப்படையா சொன்னா என்ன பிரயோஜனம் அடிகளே? பிராணிகள்ல புலியும் இருக்கு, பசுவும் இருக்கு, ஜந்துக்கள்ல பாம்பும் இருக்கு, அணிலும் இருக்கு. அந்த மாதிரி தான் மனுஷங்களுக்குள்ளேயோ எத்தனையோ வித்தியாசம் இருக்கு. மௌரிய வம்சத்து அசோகவர்தனரை போலவேதான் நம்முடைய மகேந்திர பல்லவரும் தம்முடைய ராஜ்யத்துல அன்பு மதத்தை ஸ்தாபிக்க முயன்றாரு. யுத்தம்ங்கிறதே வேண்டாம்னு நினைச்சாரு. அதை கெடுக்கிறதுக்கு ஒரு புலிகேசியும் ஒரு துர்விநீதனும் ஒரு பாண்டியனும் புறப்பட்டு வந்தா மகேந்திர பல்லவர் என்ன செய்வாரு? பூலோகத்துல பாம்பு இருக்கிற வரைக்கும் கீரி பிள்ளையும் இருக்க வேண்டியதுதான். கீரி பிள்ளை இல்லைன்னா மனுஷனாவது தடியை எடுத்து பாம்பை அடிச்சுத்தானே தீரணும் அப்படின்னு சொன்னான். அடேங்கப்பா, நம்மோட குண்டோதரன் இவ்வளவு கெட்டிக்காரன்னு எனக்கு தெரியவே தெரியாதேன்னு சொன்னாரு ஆயனர். புத்த பிக்ஷுவோ அருவருப்புடனும் ஆத்திரத்துடனும் அவனை நோக்குனாரு. சிவகாமியுடனே, குண்டோதரன் சொல்றது நியாயந்தாப்பா. உலகத்துல பொல்லாதவங்க இருக்கிற வரைக்கும் அவங்கள அடக்கக்கூடிய புருஷர்களும் வேணும் தானே அப்படின்னு சொன்னான். ஆமா சிவகாமி, ஆமா. அது மட்டும் இல்லை, உலகத்துல எல்லாம் அன்புமயமா போயிட்டா வீரம்ங்கிறதே இல்லாம போயிடும். வீரம் இல்லாத உலகம் என்ன உலகம்? அப்புறம் கதை ஏது, காவியம் ஏது, கலைதான் ஏது அப்படின்னு சொன்னாரு ஆயனர். குண்டோதரனுடனே, குருவே, நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த அசோகர் ஸ்தம்பம் இங்க வெறும் ஸ்தம்பமா நின்றுட்டு இருக்கிறதுல யாருக்கு என்ன பிரயோஜனம்? இதுல இருக்கிற உபதேசத்தை படிச்சு அதை பின்பற்றி நடக்கிறவங்க யாரு? இந்த ஸ்தம்பத்தை என்ன செய்யணும்னு நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு குண்டோதர ஸ்தம்பத்தை கையினால தட்ட அது டான் டான்னு ஒளி செஞ்சுது. அதுக்கப்புறமா, நல்ல எஃகுனால செய்யப்பட்டிருக்கு, இத கொல்ல நுழையில போட்டு உருக்கி வாள்களாகவும் வேல்களாகவும் செய்யணும். இந்த ஸ்தம்பத்தை மட்டும் உருக்குனா குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் வாள்களும் வேல்களும் செய்யலாம் அப்படின்னு சொன்னா குண்டோதரன். அசோக ஸ்தம்பத்துக்கு பக்கத்துல இப்படிப்பட்ட பேச்சுக்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்ப நாகநந்தி கொஞ்சம் முன்னாலேயே நடந்து போய் பக்கத்துல இருந்த புத்த விகாரத்தை அடைஞ்சாரு. அதே சமயம் விகாரத்துக்குள்ளிருந்து வயோதிக பிக்ஷு ஒருத்தர் கையில தீபத்தோட வந்து வாசல்ல நின்னாரு. அந்த தீபத்துடைய வெளிச்சத்துல விகாரத்தின் வாசல்ல நின்னுட்டு பிக்ஷு குண்டோதரன் கொண்டு வந்த ஓலையை படிச்சாரு. அப்ப அவருடைய முகத்துல உண்டான மாறுதல்களை தீபச்சுடருடைய சிவந்த ஒளியில பார்த்துட்டு இருந்த வயோதிக பிக்ஷுவே பயந்து போனார்னா மத்தவங்க பார்க்காம இருந்ததே நல்லதா போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். நாகநந்தி ஓலையை படிச்சு முடிச்சதற்கும் ஆயனர் முதலானோர் விகாரத்துடைய வாசல்ல வந்ததுக்கும் சரியா இருந்துச்சு.
உடனே அவர் தம்முடைய முகத்திலும் குரலிலும் அமைதியை வருவிச்சுக்கிட்டு இன்னொரு பிக்ஷுவை பார்த்து சொன்னார். சுவாமி, இவங்கெல்லாம் அஞ்சாறு தினங்கள் இங்க தங்கி இருக்கும்படி நேரிடலாம். அதுக்கு வேண்டிய சௌகரியங்களை எல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னார். அதுக்கப்புறமா அவர் ஆயனரை பார்த்து, ஆயனரே, உம்முடைய சீடனுக்கு உண்மையில நான் நன்றி செலுத்தணும். இந்த ஓலையில ரொம்பவும் முக்கியமான விஷயம்தான் அடங்கி இருக்கு. இதை கொண்டு வந்தவனை ஏரியில தள்ளிட்டாலோ ஓலையை கொண்டு வந்தான் இல்லையா? இந்த ஓலையில அடங்கிய விஷயத்தை கவனிக்கிறதுக்காக நான் அவசர அவசரமா போக வேண்டியிருக்கு. திரும்பி வர்றதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆனாலும் ஆகலாம். அது வரைக்கும் நீங்க இங்கேயே சுகமா தங்கி இருங்க. இந்த பிக்ஷு உங்களுக்கு வேண்டிய சௌகரியங்களை எல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒத்தாசையா குண்டோதரனும் வந்து சேர்ந்துட்டா இல்லையா அப்படின்னு சொன்னாரு. இந்த கடைசி வாக்கியத்தை சொல்லுறப்ப குண்டோதரனோட மார்பையே கீறி உள்ள பார்ப்பது மாதிரி பார்த்த நாகநந்தி மறுகணம் சிவகாமியை நோக்கி கனிவு ததும்பிய குரல்ல, சிவகாமி, உங்களை அழைச்சிட்டு வந்து இப்படி நடுவழியில விட்டுட்டு போறேனேன்னு நினைக்காத. ரொம்பவும் அவசரமான காரியங்கிறதுனாலதான் போற. சீக்கிரத்துல திரும்பி வந்து உங்க கூட சேர்ந்துக்குவ அப்படின்னு சொன்னாரு. அநேகமா எல்லா புத்த விகாரங்களிலும் இருக்கிறது மாதிரி இந்த பாழடைஞ்ச விகாரத்திலும் நடுவுல புத்த சந்நிதி இருந்துச்சு. ரெண்டு பக்கத்திலும் பிக்ஷுக்கள் வசிக்கிறதுக்கான அறைகள் இருந்துச்சு. ஒரு பக்கத்து அறைகளை ஆயனருடைய குடும்பத்துக்காக ஒதுக்கி கொடுத்தாங்க. அவங்க அவங்களுடைய அறைகளுக்கு போனதுக்கு அப்புறமா இன்னொரு பக்கத்திலிருந்து இரண்டு அறைகளுக்குள்ள நாகநந்தி போனாரு.